தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு ஆவணி மாத பலன் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு கிரக அடைவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் உங்கள் ராசியிலேயே ஆட்சியாக போகிறாரு. கூட உங்களுக்கு பதினொன்றாம் இடத்த அதிபதி லாபஸ்தான அதிபதியே உங்கள் கூடயே புதன் இருக்க போறாரு. இரண்டாம் இடத்த அதிபதியும் புதன் உங்க கூடயே இருக்க போறாரு. சுக்கிர பகவான் உங்க ராசியிலே இருக்க போறாரு. அதுக்கப்புறம் இரண்டாம் இடத்துல கேது பகவானும், உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவானும், உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானும், உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவானும், உங்களுக்கு பத்தாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிம்ம ராசியாகும். அந்த சிம்ம ராசியில உங்களுக்கு ஆவணி மாத பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் உங்க ராசியிலே ஆட்சியாக போறாரு. அப்போ நீங்க மிக சிறப்பா இருக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் ராசியாதிபதி பன்னெண்டு இருக்கும்போது நிறைய விரைய செலவு செஞ்சிருப்பீங்க, தொழிலுக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்த அதிபதியும் உங்க ராசியில் இருக்க போறாரு. அப்போ இந்த பத்து தொழில் செய்யவங்க ஒரு எண்ணத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். என்னதான் நம்ம செஞ்சாலும் கூட நம்ம தொழில் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இருந்து கொண்டே இருக்கும். இதுல தான் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு நூறு சதவீதம் நம்ம செய்யற தொழில் நேர்மையாக நியாயமாக செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு சிம்மராசிக்கு இருக்க போகுது. அதில் என்னதான் பண்ணாலும் கூட லாபமே இல்லையே, எவ்வளவுதான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளுக்கு கை கிடைக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தத்திலேயே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டம் தான். இது உங்கள் ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துலயே குரு பகவான் வராரு. அப்போ செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ஒன்பதாம் அதிபதியே உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே போதுங்க, அது வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த குரு பகவான் உங்க இரண்டாம் இடத்தை வேற பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டம் ஆவணி மாதம் முப்பது நாளும் உங்க நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் புதுசாக ஆரம்பிக்கிறதாலும் சரி, பழசு தொழில வருமானம் வரல அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ஆவணி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. இல்லை இரண்டாம் இடத்துல கேது பகவான், நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் ஒரு திருப்தி இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதில் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் லக்னத்தில் இருக்கிறார். அப்போது நீங்கள் எவ்வளவுதான் வருமானம் வருது, ஒரு மன திருப்தி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமையப்போகுது. பார்த்தீங்கன்னா இடம் கம்மனால இடமே வைக்கலைங்க, என்ன பண்ணுறதுனே தெரிலங்க, இந்த இடம் போகவே மாட்டேங்குதுங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன், அது நாளைக்கு ஃப்யூச்சரில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும்னு நினச்சி பண்ணேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த இடம் சரியான வில்லங்கமான இடம், கோயில் இடம், புறம்போக்கு இடம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துட்டே இருக்கும். இது என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாமல் நடு ரோட்டில் நிற்கிறோங்க. ஒரு நல்ல சரியான முடிவு எடுக்கவே முடியலைங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவணி ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே நல்ல மாற்றத்தை கொடுப்பது.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்த அதிபதியே உங்களுக்கு உங்கள் ராசிலேயே வராரு. அப்போ இது வரைக்கும் விற்காத இடம் கூட இது நல்லபடியாக விற்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்க போகுது. ஏன்னா நாலாம் இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. அது இது வரைக்கும் விற்கவே இல்லைன்னா இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக உங்களுக்கு கொடுக்க போகுது. இல்லை இது வரைக்கும் என்னால் இடமே வாங்கவே முடியல, நான் ரொம்ப நாளாக தேடி இருக்கிறோமுங்க. எப்பெல்லாம் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சிம்ம ராசியில பத்தில் ஒன்று சேர்றாங்களோ அப்போ கம்பல்சரி உங்களுக்கு இடம் அமைய போகுதுன்னு தான் சொல்லணும். இது மிக சிறந்த யோகமாக கொடுக்க போகுது. ஏன்னா இந்த இந்த குரு மங்கள யோகத்தை மிக சிறந்த அனுபவிக்கிறதுக்கான யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் சிம்ம ராசி தான். ஏன் அப்படின்னா அது பத்தாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த பத்தாம் இடத்துலயே நீங்கள் அனுபவிக்க போகிறது மிக மிக சிறந்த யோகத்தை கொடுக்க போகுது. இது வரைக்கும் இடமே வாங்கலைங்க. ஏன்னா இத்தனை நாளாக வாடகை வீட்லேயே இருந்து சலிச்சு போச்சுங்க, எனக்குன்னு ஒரு இடமே இல்லையே, எப்போ தான் நான் வாங்குவேன்னு நினைக்க போகிறேனோ அப்படின்னு நினைச்சாலும் கூட இந்த காலகட்டம் ஆவணி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள இடம் வாங்குற யோகம் சிம்ம ராசிக்கு நூறு சதவீதம் இருக்கு. ஏன்னா இடம் சம்பந்தமான விஷயம் பேசினாலே உங்களுக்கு செவ்வாய் பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் பார்வையை பார்க்குறாரு பார்த்தீங்களா. அது குரு பகவானோட சேர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு சிம்ம ராசிக்கு இடம் சம்பந்தமான விஷயம் நூறு சதவீதம் சப்போர்ட் பண்ண போகுது. இது பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் அப்படிங்கிற திருமணம் பேசினா திருமணம் ஆகி நமக்கு குழந்தை பேர் இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தத்திலேயே இருந்திருப்பீங்க. அந்த குழந்தை பேர் சம்மந்த விஷயம் அஞ்சு வருஷமா மூணு வருஷம் ஏழு வருஷம் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போயும் கூட நம்மளுக்கு இந்த மாதம் எப்போ தான் குழந்தை ஆகும் அப்படின்னு டாக்டர் சொல்லுவாரா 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 அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திலேயே போயிருப்பீங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு குழந்தைனாலே பாசம். ஏன் அந்த அளவுக்கு ஏன்னா இருக்கிறதுக்கான தன்மை, ஏன்னா இறக்க குணம் அதிகமாக உடைய ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசியாக இருக்குது. ஏன்னா அடுத்தவங்க குழந்தை மேலேயும் அதிகமாக அக்கறை அரவணைப்பு இருக்கும்போது தன் குழந்தைய இருந்தால் இன்னும் நல்லா பார்த்துக்கும் மாதிரி எண்ணத்தை கொடுக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு குழந்தை இல்லையேன்னு ஒரு வருத்தம், அடுத்தவங்க நம்ம கேட்டுருவாங்களோன்னு ஒரு நல்ல விசேஷத்துக்கு கெட்ட விசேஷத்துக்கு கூட போய் முன்னாடியே போயிட்டு பின்னாடியே வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கர்மகாரகன் ஆண் கிரகம் இரண்டு பேரும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இணைகிறாங்க. அங்கே இணையும் போது தான் உங்களுக்கு கர்மகாரகன் அங்கே பத்தாம் இடத்துல அங்கே வேலை செய்வார். அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினா நல்லபடியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதா. அப்போது இது குழந்தைக்காக பிரிஞ்சிருக்கிறோமே, எப்போ தான் நம்ம வந்து கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றது அப்படின்னு சொல்கிறா. இந்த காலகட்டத்தில் பேசுனீங்கன்னா நல்ல முடிவு கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான் அங்கே வக்கரமாகி சுப பலன் பெறாரு. அப்போ சுப பலனை பெறும்போது தான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்க போறாரு. இந்த காலகட்டத்தில் குழந்தைக்காகவே பிரிஞ்சிருந்தேங்க. எப்போ பேசுனா இந்த காலகட்டத்தில் பேசும்போது ஏன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தான் அந்த ஆவணி மாதத்தில் இந்த சிம்ம ராசிக்கு நம்ம சொல்ல போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு செவ்வாய். அந்த செவ்வாயே பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது வேலை சொல்கிறாங்க. வெளிநாட்டில் வேலை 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 இழந்துட்டு தேடுறோம். ஏன்னா சிம்ம ராசிக்காருக்கு பார்த்தீங்கன்னா கௌரவமாக வாழ்றதுக்கான வாய்ப்பு, யாருக்குமே அடிமணிஞ்சு போகக்கூடாது, நம்ம சொல்கிறதான் கேட்கணும் அப்படிம்பாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வந்து பத்து பேர் இருந்தால் கரெக்டாக வேலை வாங்கணும்னு அறிவிப்பு. யாருக்கிட்டையில நல்ல பேர் நல்ல இடத்துல நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்ககிட்ட தான் ஒரு அவமானம் நடக்கும், அவங்ககிட்ட தான் ஒரு கெட்ட பேர் நடக்கும். யாரோ தப்பு செஞ்சாலும் கூட இந்த சிம்ம ராசிக்கார் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற சூழ்நிலைக்கு உருவாகியிருக்கும். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரக்கூடிய ஆவணி மாதம் உங்களுக்கு ஒன்பதாம் தேதி பாக்கியஸ்தானாதிபதி பத்துக்கு வந்துக்கிறாரு. வெளிநாட்டில் வேலை முயற்சி பண்ணால் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் கல்யாணமே ஆகலைங்க, அஞ்சு வருஷமா ஏழு வருஷமா பார்த்துட்டே இருக்கிற, இதுவரைக்கும் கல்யாணம் எப்போ ஆகுதுன்னே தெரில. எல்லாரும் என்னுடைய ஜாதகமெல்லாம் எங்கெல்லாம் போகுதோ அவங்களுக்கெல்லாம் ஆயிருதுங்க. பெண் வீடாக இருந்தாலும் சரி மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்து பார்த்து சடைஞ்சே போயிட்டோம் அப்படி சொல்கிறதுக்கான தன்மை நிறைய பேர் சொல்லுவீங்க. அதில் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு களத்திர ஸ்தானம் எப்போ அமையும்னு ஒரு ஏக்கத்திலே இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் அங்கே வக்ரமாகும் போது சூப்பன் பெறாரு. அது வரைக்கும் நம்மளுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகுமான்னு ஒரு ஏக்கத்திலேயே வாழ வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்க போகுது. அப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்ப ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு, அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியே உங்கள் ராசியிலே இருக்கிறாரு, அது மிக சிறந்த யோகம். அப்படி இல்லாட்டி ஏழாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் அங்கிருந்து வக்கரமாகி சுப பலன் பெற்று உங்கள் ராசியிலே இருக்கு, பார்க்க ராசியை பார்க்க போறாரு. இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக இருக்குது. ஆவணி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள மாப்பிள்ளை இவங்க தான், பொண்ணு இவங்க தான் அப்படின்னு ஃபிக்ஸாக இருக்கான காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்க போகுது. அடுத்தது வெளிநாட்டு முயற்சி அப்படின்னு சொல்லாங்க. இந்த வெளிநாட்டில் என்னதான் நான் முயற்சி பண்ணாலும் கூட உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை. வெளி அஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணுறேங்க, நான் எப்போ வெளிநாடு போகிறேன்னே தெரியலங்க. வெளிநாடு போகணும்னா மாட்டணும், எனக்கு என்ன பண்ணுறதே தெரில. ஏன்னா இந்த இடத்துல மேலதிகாரி ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது இந்த ஏரியாவில், இந்த தமிழ்நாட்டிலேயோ இது வெளியே வெளிநாட்டில் இருந்தாலும் சரி. ஆனால் அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே போகணுங்கிற எண்ணம் கம்பல்சரி இருக்கும். இந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போய்க்கலாமாங்கிற எண்ணத்தை கொடுத்துட்டே இருக்கும். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணால், ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. அப்போ முயற்சியை மட்டும் பண்ணால் போதும், நல்லபடியாக நடக்கிறதுக்கான தன்மை உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை இந்த வருஷம் கிடைக்க போகிறது. இது கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துக்கு சிம்ம ராசிக்கு பலன் மட்டும்தான். நீங்கள் ஏதாவது உங்கள் ஜோதிட ஜாதகத்தில் என்ன பலன் பார்க்கணும்னு விரும்ப இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். நன்றி, வணக்கம்.